Hi my dear beautiful peoples in the world. நான் எப்போவுமே வழக்கமாக சொல்வேன், செய்திகள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை நாம் தினம் தினம் அறிந்து கொண்டு இருக்க வேண்டும். சும்மா சரித்திரம் படித்து அதை படித்தாலாம் சோறு போடாது. காலைல வேலைக்கு போனால் தான் ராத்திரி சோறு, நிம்மதியாக தூக்கம். சரி, ஓகே, அப்படியே செய்திக்குள்ளார போகலாம். இன்றைக்கி வந்து டேட் பார்த்தீங்கன்னாக்கா 1/8/2025, தினத்தந்தி செய்திகள். ரைட், அப்படியே வீடியோவில் போகலாமா? ஓகே, இதற்கு இதை தான் படிக்க போகிறேன். தினத்தந்தி தலையங்கம். சி லுக் this. ஆமாம், படிச்சிட்டிங்களா? அது பிளராக இருக்கும், புரியாது, நான் படிக்கிறேன். ஓகேவா? ஒரு பக்கம் ராக்கெட்டு, மற்றொரு பக்கம் வரியா? என்ன கொடுமை இல்லை இது? ஒரு பக்கம் ராக்கெட், இன்னொரு பக்கம் வரி. What a kind of peoples man these peoples. சரி, போகலாம், நமக்கு தேவையில்ல, அப்படி போவோம், உள்ள போவோம். இந்தியாவின் இஸ்ரோ நிறுவனமும் அமெரிக்காவின் நாசா நிறுவனமும் இணைந்து கடந்த புதன்கிழமை தான் நிசார் செயற்கைக்கோளை சுமந்தவாறு GSLV F-16 ராக்கெட் வெற்றிகரமாக விண்ணில் ஏவியது. எல்லோருமே மகிழ்ச்சி கடலில் ஆழ்ந்து கொண்டிருந்த அதே நாளில் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கு 25% வரியும், ரஷ்யாவில் இருந்து கச்சா எண்ணெய் மற்றும் இராணுவ உபகரணங்கள் வாங்குவதற்கான அபராதமும் விதிக்கப்படும். அதுவும் இன்று முதல் அமலுக்கு வரும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்திருப்பது பெரிய அதிர்ச்சியை அளித்து உள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவி ஏற்ற நாளில் இருந்தே அவரது அதிரடி ஆட்டம் தொடங்கிவிட்டது. முதலில் அனைத்து நாடுகளுக்கும் பரஸ்பர வரி என்றார். பிறகு ஏப்ரல் மாதத்தில் அனைத்து நாடுகளுக்கும் 10% அடிப்படை வரி விதித்தார். அந்த காலகட்டத்திலேயே இந்தியாவுக்கு 26% வரி என்றார். இதற்கு பலத்த எதிர்ப்பு குரல்கள் கிளம்பின. இதைத் தொடர்ந்து இந்த 26% வரி விதிப்பை 90 நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாக அறிவித்தார். அதே நேரத்தில் இந்தியாவும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக முடிவு எடுக்கப்படும் என்றார். எனவே இரு நாடுகளுக்குள்ளும் இடையே பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனால் பல முறை பேச்சுவார்த்தை நடந்தும் முடிவு காணப்படவில்லை. இந்த நிலையில் 90 நாட்கள் காலக்கெடு ஜூலை 9ஆம் தேதியோடு முடிவடைந்தது. அப்போ 9ஆம் தேதி முடிஞ்சு போச்சு. சரி, ஓகே, அப்புறம் பார்ப்போம். ஓடுது எங்கேயா விட்டேன்? ஆமாம்.
முடிவடைந்தது.
ஆமாம், 90 நாட்கள் காலக்கெடு ஜூலை 9ஆம் தேதியே முடிஞ்சிச்சு. இப்போ what is this? இன்னைக்கு ஆகஸ்ட், ரைட்டா? சரி, எப்படியோ முடிஞ்சிச்சு. அப்புறம் முடிவடைந்தது. தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும் என்று சூழ்நிலை எழுந்ததால் இந்த காலக்கெடு இன்று வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பேசியிருக்காங்க, கொஞ்சம் வழுத்து விடுங்கப்பா, கொஞ்சம் நீட்டி விடுங்கப்பா, கெஞ்சிருப்பான், பிச்சை எடுத்திருப்பான்.
ஸோ ஓகே, இந்த பேச்சுவார்த்தையின் அடுத்த கூட்டம் ஆகஸ்ட் 25ஆம் தேதி நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டது. இன்னும் இன்னைக்கு 1, இன்னும் ஒரு 24 பொறுத்து வந்து பார்ப்போம். We'll wait and see. கூத்தெல்லாம் பார்த்து தானேப்பா ஆகணும் இல்லை? இந்த மாதிரி ராக்கெட் விட்றதாகட்டும், வரி விட்றதாகட்டும், யாரத்தையும் ஆமாம் மூக்கு சளி அப்படி செஞ்சு விட்டா அதுக்கும் வரி வாங்குறான். இந்த இப்படி தடவணும் பார்த்தியா, இதுக்கு வரி கேட்குறான்பா. ஏன் உன் தாடியை தடவுனா வரி கட்டுன்றான். தாடியை ஏன் தடவிய, நான் தடவி கொள்வதற்கு கூட இந்த கர்மாந்திரம் முடிச்சவனுங்களுக்கு வரி கொடுக்கணுமா? என்ன கொடுமைடா, என்ன கொடுமை! What all nonsense this is. சரி, ஓகே. இந்த பேச்சுவார்த்தையின் அடுத்த கூட்டம் ஆகஸ்ட் 25ஆம் தேதி நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டது. பேச்சுவார்த்தையே இன்னும் முடியாத நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் இந்தியாவுக்கு 25% வரியும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயும் இராணுவ உபகரணங்களும் வாங்குவதற்காக அபராதமும் விதிக்கப்படும் என்று தடாலடி அறிவிப்பை வெளியிட்டார். அபராதம் எத்தனை சதவீதம் என்று அவர் கூறவில்லை. ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா கச்சா எண்ணெயும் இராணுவ உபகரணங்களும் வாங்குகிறது என்றால் சர்வதேச சந்தையில் இருக்கும் விலையை விட ரஷ்யா மிக குறைந்த விலைக்கே கொடுக்கிறது. சீனாவுக்கு மட்டும் 30% வரியை விதித்துள்ள ட்ரம்ப் வியட்நாமுக்கு 20%, இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ் நாடுகளுக்கு தலா 19%, ஜப்பான், தென்கொரியா, ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு தலா 15%, இங்கிலாந்துக்கு 10% என்று மட்டும் வரி விதித்து இருப்பதால் அமெரிக்காவுக்கு இந்தியாவில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களின் விலை அங்கு அதிகமாகும் என்பதால் வர்த்தகம் பெரிதும் பாதிக்கப்படும் இல்லையா? எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னாக்க எவ்வளோ 19, 18 இப்படி இருக்குது. ஆனால் இந்தியாவுக்கு 25. What all this? சரி, எப்படி போட்டோம், நமக்கு என்ன? இந்தியாவில் இருந்து அமெரிக்காவுக்கு கடந்த ஆண்டு மட்டும் ரூபாய் 7,20,000 கோடிக்கு ஏற்றுமதி நடந்திருக்கிறது. இது இந்தியாவின் மொத்த ஏற்றுமதியில் 19.45% ஆகும். ஆக இந்தியாவின் ஏற்றுமதியில் 1/5 பகுதி பாதிப்புக்கு உள்ளாகும். கண்டிப்பாக நிச்சயமாக ஆகும். பொருளாதாரம் இப்போ படுத்துக்குது, எல்லாம் தட்டுங்கையுமாக தான் சுற்றிட்டு இருக்கிறான். பிரிட்ஜி அடியிலையும் அங்கேயும் இங்கேயும் பிச்சைக்கார பசங்க ஆக்கிட்டானுங்கப்பா. அந்த மாதிரி கோட்டரை பிரியாணி வாங்கி துண்டு இந்த மக்கள் என்ன பண்ணான், எல்லாரையும் அடிமையாக்கி விட்டான். தேச துரோகி, வன்முறையாளர் இவனாம் யார்? இந்த பிரியாணி கோட்டரை வாங்கி தின்னான திட்டு பையன், இந்த நாதாரி, இந்த மக்கள் தான். ஓகேவா? ஸோ அதனால தான் நம்ம இன்றைக்கி பார், நல்லா படித்தவன் வீட்டில் முடங்கி போய் இருக்கிறேன். படிக்க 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 தெரியாத ரெக்கை கட்டின்னு பறந்துன்னுக்கிறான், நம்மளை வந்து கலாய்க்கிறான்.
என்ன பண்ணுறது, விதி. ஓகே. ஸோ ஆமாம், ஏற்றுமதியில் 5ல் ஒரு பகுதி பாதிப்புக்கு உள்ளாகும். இன்னும் ஆழமாக பார்த்தால் ஏற்றுமதி உற்பத்தி குறைப்புக்கு நிச்சயமாக வழிவகுக்கும். கண்டிப்பாக இன்னும் ஆழமாக பார்த்தா என்ன பண்ணுவோம், இது ஏற்றுமதிக்கு கண்டிப்பாக எப்படியா ஏற்றுமதி பண்ண முடியும்? இங்கே ஏற்கனவே வந்து இட்லியை தவிர வேறு எவனுங்களுக்கு இவங்களுக்கு அந்த கண்டுபிடிப்பு ஒரு இருந்தது அது. ஆமாம், இவனுக்கு இது ஒன்லி இட்லி. இட்லி சொல்லுவான் தவிர வேறு என்ன அவனுக்கு தெரியாதா?
தோசை.
தோசை சொல்லுவான், அந்த பக்கத்துல சொல்லுவான் தோசை. வேறு என்ன அவன் கண்டுபிடிச்சான்? சட்டை பேண்ட்டு கிண்ட்டு கால்குலேட்டரு, அப்புறம் என்னது அட கத்திரிக்கோல், எல்லாத்தையும் அவங்க கண்டுபிடிச்சாங்க, நம்ம போட்டுன்னுக்கிறோம். Right, okay. எந்த நம்ம என்ன கண்டுபிடித்தோம் சொல்லுங்க பார்க்கலாம். ட்ரெயின், பஸ்ஸு, போஸ்ட் ஆஃபீஸு, அது இலொட்டு இலொசுக்கு, டெலிஃபோனு கிலிஃபோனு, வாட்சி கீச்சி, அட காதில் போட்டுக்கிற தொங்கட்டான், கண்ணில் போட்டுக்கிற கண்ணாடி, மண்டைக்கு போடுற விக்கு எல்லாம் அவன் கண்டுபிடிச்சிருக்கான். சரி, ரைட், ஓகே. என்ன பண்ணி தொலைக்கிறது. அப்புறம் மத்திய மாநில அரசுகளுக்கான ஜிஎஸ்டி வசூலில் பெரும் பின்னடைவை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இது மிகப்பெரிய ரொம்ப கஷ்டம். அடுத்த மாதம்லாம் ஞான் பாஸ்க்கு சோத்துக்கு என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. தெரியுது ஞானம், என்னுடைய ஞான கண்கள், என்னுடைய ஞான ஒளியில் எல்லாமே நன்றாக புரியுது. பத்தாவது வரைக்கும் கனவுல வேற நேற்று ராத்திரி பிச்சை எடுத்துன்னுக்கிறேன்.
ஐயோ
கனவுல பிச்சை எடுத்துட்டுருக்கிறேன். ஆமாம், எல்லாம் ஓட்டு நான் போய் பிச்சைக்காரெல்லாம் அடிச்சு அடிச்சு தோற்றுவேன். ஓடு எங்களுக்கு சோறு இல்லை, நீ வந்துட்டியான்னு. ப்ராமிஸ் பா, கனவுல நேற்று நடந்தது உண்மை. ஆமாம், என் கனவுகள் எனக்கு எச்சரிக்கை தரும், ஜாக்கிரதையாரு, பிச்சை எடுக்கிற அளவுக்கு போயிடாதுன்ட்டு.
ஐயோ.
ஆமாம், நான் கட்லடியில் படுத்துப்பேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. சரியா? ஓகே. மத்திய மாநில அரசுகளுக்கான ஜிஎஸ்டி வசூலில் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும். ஆக இந்த ஒரு அறிவிப்பு இந்தியாவின் பொருளாதாரத்திலும் வளர்ச்சியிலும் பல பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதால் 25ஆம் தேதி வரை காத்திருக்காமல் அதற்கு முன்பே இரு நாடுகளுக்கு இடையேயான கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்து ஒரு நல்ல முடிவு எடுக்கப்பட வேண்டும். இது பத்திரிகை தலையங்கத்தில் சொல்கிறாங்க. பத்திரிகை எடிட்டரில் எடிட்டோரியல் டிபார்ட்மெண்ட்டில் பேசுறதுப்பா இதே தலையங்கம். ஆமாம், எடிட்டோரியல் டிபார்ட்மெண்ட் அவங்க சொல்கிறாங்க தினம். ஸோ கண்டிப்பாக இவங்க வந்து இந்தியாவும் அமெரிக்காவும் பேசணும், பேசி ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். மக்கள் பாவம்ப்பா, மக்கள் பாவம். சாப்பாடு இல்லாமல் இது பாவம் பார். ஆமாம், கற்றுக்கிறதுக்காக நம்ம கற்றுக்கணும். எப்படி செய்திகள் வாசிப்பது எப்படி கற்றுக்க வேண்டும் என்பதற்காக ஃப்ரீயாக ஒரு நாள் பூரா வந்து வாசிச்சுட்டு போகுது. நான் 10 பைசா கூட கொடுக்கறதில்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்கள் கேட்டால் அப்புறம் நாளைக்கு பேப்பர் இல்லை, அதை கூப்பிட்டு யாராவது பேச வைப்பீங்க. ஆமாம், ஐயா அவங்ககிட்ட ஃப்ரீயாக தானே பேசுகிற, அப்போ எங்ககிட்டையும் வந்து ஃப்ரீயாக பேசுன்னு சொல்ல. மாதம் 30,000 ரூபா சம்பளம் கொடுக்குறேன். How much?
எவ்வளோ கொடுக்குற?
30,000.
பத்துமா பத்து?
போதும், தாராளம்.
30,000, 30,000 கொடுக்குறேன். அது தப்பு தப்பாக பேசுறதுக்கு 30,000 ரூபாய் நீ நினைக்கலாம். பட் ஓகே, எனக்கு எப்பவும் தெரியும், எப்பவுமே விதை போட்ட உடனே அது விளைவது இல்லை. அதற்கு உண்டான நேரங்கள் வரும். அதற்கு கொஞ்சம் பயிற்சி தேவை. பயிற்சி தான் இங்கே குரு, புரியுதா? ஆமாம். Practice, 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 practice. Practice make the man perfect. Practice இல்லாதா எதுவும் இங்கே பர்ஃபெக்ட் இல்லை. எல்லாமே நீ உக்காரத்துக்கு கூட நிறைய தடவை ப்ராக்டிஸ் பண்ணுப்பா. டெய்லி இந்த கையில் தான் சாப்பிட்ற, கை ஒஞ்சிச்சு, 10 நாள் கட்டு போட்டுன்னு உட்காந்துட்டேன், 11ஆம் நாள் கழுவி நல்லாயிடுச்சு, சாப்பாடு எடுத்துங்க எடுத்துகிட்டு போயேன், கை போகாது. It give you trouble. கை போகாது, கொஞ்சம் ஏதோ இடைஞ்சல் கொடுக்கும், டிஃப்ரென்ஸ் வரும். அது கொஞ்சம் ஒரு 2-3 நாள் மறுபடியும் பழையபடி ப்ராக்டிஸ் பண்ணும். கை வாய்க்கு கைக்கு வாய்க்கு கைக்கு. So practice, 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 practice. Practice makes the man perfect. முழுமை அடைய செய்யும். ஒரு மனிதன் முழுமை அடைய வேண்டும் என்றால் அதிகமாக பேசுவதை நிறுத்து, ப்ராக்டிஸில் காட்டு, எல்லாமே நல்லா வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இப்போ மோகனா அது இப்போ பேசும், அது வேறு வேறு வீடியோ பேசும். ரைட்டா? இங்கே இது பார்க்குறேன், 10 போயிடுச்சு, எனக்கு 8 வேணும். ஆமாம், ஏன்னா 8 நிமிஷத்துக்கு மேலே போனால் தான் யூடியூப்பில் துட்டு கொடுப்பானாமா சொல்லிக்கிறானுங்க, நமக்கு தெரியல. ஆமாம், அதுதான் பார்த்துன்னு உட்காந்து பார்த்து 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 பார்த்துருக்கேன். 10 நிமிஷம், 10 நிமிஷம் 22 செகண்ட் ஆயிடுச்சு. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இப்போ மோகனா வீடியோ பேசும்.